நாகையில் தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு இருசக்கர ஊர்தி ஊர்வலத்தில் காவலர்கள், தன்னார்வலர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்திலும் இருசக்கர ஊர்தி ஊர்வலம் நடைபெற்றது. ஜெயங்கொண்டத்தில் மாணவ மாணவிகள் ஊர்வலமாக நடந்து சென்று சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஓசூரை அடுத்த பெலகொண்ட பள்ளியில் நகைச்சீட்டு நடத்தி 10 கோடி ரூபாயுடன் தலைமறைவான ராஜஸ்தானை சேர்ந்த ஓம் பிரகாஷ் என்பவரை கைது செய்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினரின் பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் கைவிடப்பட்டது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் வனவிலங்கு பட்டியலில் இருந்து காட்டுப் பன்றியை நீக்கக் கோரி ஒலிபெருக்கியில் நாய் குரைக்கும் சத்தத்தை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காட்டுப் பன்றியிடமிருந்து பயிர்களை காக்க இரவு முழுவதும் ஒலிபெருக்கியுடன் காவல் காத்து வருவதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். வழிபாட்டு தலங்களை அபகரிக்க முயலும் நடுவண் அரசை கண்டித்து கும்பகோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் எடப்பாளையத்தில் வசிக்கும் 40க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் சாதிச் சான்றிதழ் வழங்கக் கோரி மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியனை சூழ்ந்து நின்று முறையிட்டனர். கோரிக்கைகளை கேட்டறிந்த அவர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரலை அடுத்த சிறுதொண்ட நல்லூரில் கடந்த மாதம் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் நனைந்த ஆவணங்களை தனியார் வங்கி நிர்வாகம் வெள்ளம் வடிந்து 50 நாட்களை கடந்தும் வெயிலில் காய வைத்து வருவது அப்பகுதியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை 2,80,000 பேர் மருத்துவ காப்பீட்டால் பயனடைந்துள்ளதாக கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் கொளக்கரவாடியை சேர்ந்த வாய் பேச முடியாத வெங்கடேசன் என்ற சிறுவனுக்கு உடல் தேய்வு நோய் உள்ளவரின் குருதியை செலுத்திய போலி மருத்துவர் வெங்கடேசனை கைது செய்யக் கோரி சிறுவனின் பெற்றோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். தேனி மாவட்டம் அழகர்நாயக்கன்பட்டியில் முதலமைச்சர் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தரமற்ற முறையில் சாலை போடப்பட்டுள்ளதாக ஊராட்சி மன்ற தலைவர் கோட்டையம்மாள் குற்றம் சாட்டியுள்ளார். சாலை போடும்போதே சுட்டிக்காட்டியதற்கு அப்படித்தான் சாலை அமைப்போம் என ஒப்பந்ததாரர்களும் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளும் கூறியதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டினர்.
நாகை மாவட்டம் குருக்கத்தியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் தயாரித்த கலர் பலூன் என்ற சிறார் இதழ் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் கலந்து கொண்டு மாணவர்கள் வெளியிட்ட இதழை பெற்றுக் கொண்டார். மேலும் மாணவர்களுக்கு சான்றிதழ்களையும் அவர் வழங்கி பாராட்டினார்.